வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞானக் களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 97. சரியான மார்க்கம் என்பது தலைப்பு. வீடுகள், விளை நிலம், தொழிற்சாலை மற்றும் வியாபாரம் இந்நான்கும் பொதுவானாலன்றி ஏடுகள் கூறும் எப்போதனையினாலும் எக்காலும் வள வாழ்வு மனிதர்க்கு கிட்டா. நாடுகளிடையேயும் நல வாழ்வு ஏது? நன்னோக்கர், செல்வந்தர், அரசியலோடொத்து பாடுபடுவோரை பண்போடு இணைத்து படிப்படியாய் வாழ்வதனை சிறப்பிக்க வேண்டும். மனிதர்கள் மகிழ்ச்சியாக மன நிறைவாக வாழ்வதற்கு எது சரியான பாதை என்று அருட்தந்தை அவர்கள் அடையாளம் காட்டுகிறார். மனிதர்கள் வசதியாக வாழ்வதற்கென்று கட்டிக்கொண்ட வீடுகள், உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்கின்ற விளை நிலங்கள், மற்ற அடிப்படை பொருட்களான உடை முதலியவற்றை உற்பத்தி செய்கின்ற தொழிற்சாலை, இவற்றையெல்லாம் வணிகத்தின் மூலமாக ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு கொண்டு சேர்க்கிற வியாபாரம், இந்த நான்கும் என்றைக்கு இந்த உலகில் பொது ஆகிறதோ அன்றைக்குத்தான் மனிதருக்கு வள வாழ்வு கிட்டும். இந்த நான்கையும் பொதுவாக்காமல் நாம் எத்தனை தத்துவங்கள் பேசினாலும், எத்தனை வழிமுறைகளை, எத்தனை போதனைகளை சொன்னாலும் அது பயன் தராது. தனி மனிதருக்கு நடுவில் மட்டுமன்றி நாடுகளுக்கு இடையேயும் அமைதியான ஒரு நல்வாழ்வு மலராது. இதை அறிஞர்கள், செல்வந்தர்கள், அரசியல் தலைவர்கள் கொஞ்சம் சிந்தித்து உழைப்பாளி மக்களையும் தங்களோடு இணைத்து கொண்டு படிப்படியாக இந்த மாற்றத்தை கொண்டு வர முயல வேண்டும். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமானால் உழைப்பாளி மக்களால் இதை சாதிக்க ஒரு நாளும் முடியாது. அறிவில் உயர்ந்த அறிஞர் பெருமக்கள் முன்வர வேண்டும். அவர்களும் தனியாக சாதிக்க முடியாது. அரசியல் தலைவர்களை, செல்வந்தர்களை, உழைப்பாளிகளை இணைத்து அறிஞர் பெருமக்கள் வீடுகள், விளைநிலம், தொழிற்சாலை, வியாபாரம் இந்த நான்கையும் படிப்படியாக பொது உடைமையாக்கும் பொழுதுதான் மனிதர் வாழ்வு சிறக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.